வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, எல்லாத்துக்குமே ஒரு எண்டு, அதாவது பல விஷயத்தை முடித்து கொடுக்க போகும் முன்னோர்கள், முடிவை காட்டும் முடிவை சொல்லும் முன்னோர்கள். ஆமாங்க, இந்த 2025 முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் அருளும் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கப் போகுது. இன்றைய பதிவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, கன்னி ராசி இந்த 2025 கன்னி ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, ஜென்மத்தில் இருந்த கேது விலகி 12ஆம் இடம் சிம்மத்துக்கு போனது தான். ஆனால் அதுவே நேரத்தில் சனிவனுடைய பயிற்சி உங்களுக்கு கொஞ்சம் சாதகம் இல்லை. ஏன்னா 7ஆம் இடம் மீனத்திலிருந்து சனிவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். சனி பார்வை நேரடியாக உங்கள் மீது இருக்குது. எந்த ஒரு நேர காலகட்டத்தில் சனிவனுடைய வக்ரம் ஜூலை மாதம் ஏற்பட போகுது. ஜூலையிலிருந்து நவம்பர் வரைக்கும் அந்த சனிவன் வக்ரத்தில் தான் இருக்க போகிறார். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 12இல் இருக்கக்கூடிய கேதுவோடு, அதாவது ஞானக்காரகன் மோட்சக்காரன் சொல்லுவாங்க அந்த கேது பகவான். ஒருத்தருக்கு முக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்னா அது கேது பகவான் தான். முன்னோர்களை குறிக்கக்கூடிய கிரகங்களில் ராகு கேதுகள், அதில் கேது மிக மிக முக்கியமான ஒரு கிரகம். அது 12ஆம் வீட்டில் இருக்குது. அந்த 12இல் இருக்கக்கூடிய கேதுவோடு ஆவணி மாதம் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் இணைவார். சூரியனுக்கு சொந்த வீடு அந்த சிம்ம ராசி. அப்போ சூரியனோடு இந்த கேதுவும் இணைகின்ற இணைவு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன மாற்றத்தை அது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னா, எந்த ஒரு முன்னோர்களால் மூதாதையர்களால் உங்களுடைய ஜாதகத்தில் பித்ரு தோஷம், சர்பதோஷம், முன்னோருடைய பாபம் சாபம் இதெல்லாம் இருந்துச்சோ அது இப்போ நீங்க போகுது. அதனால் உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள், முக்கியமாக அந்த வீடு விஷயம், சொத்து விஷயம், நிறைய விரயங்கள், உடல் சார்ந்த விரயங்கள், உடல் சார்ந்த நோய் பிரச்சனைகள், பரம்பரை வியாதி பிரச்சனைகள், இந்த பிரச்சனையெல்லாம் முடித்து கொடுக்க போகுது இந்த சூரியன் மற்றும் கேதுனுடைய இணைவு. அப்போது பரம்பரை பரம்பரை வியாதிக்கு ஒரு முற்றுப்புள்ளி, சொத்து பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து சேரும். சரியான வீடு அமைய மாட்டேங்குதுங்க, ஏதோ வாஸ்து கோளாறுனால எனக்கு பல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றவங்களுக்கு அந்த வீடு சரியான முறையில் அமையக்கூடிய ஒரு காலகட்டம். கன்னிராசியில் பிறந்த பெண்களுக்கு புகுந்த வீட்டில் இழைக்கப்பட்ட பிரச்சனைகள், இந்த புகுந்த வீட்டில் கிடைக்கப்படாத உரிமைகளும் இப்போ கிடைக்கப்படும். புகுந்த வீட்டில் ஒரு கௌரவம் உங்களுக்கு புதிதாக கிடைக்க போகுது. மேலும் அமானுஷ்ய விஷயங்களால், இந்த ஏவல், பில்லி, சூனியம், செய்வனை போன்ற விஷயங்களால் கன்னிராசிக்காரங்க உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தால் சரியான நிம்மதியை தூங்க முடியலங்க, ஏதோ ஒன்று எனக்கு வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்குது அப்படின்றவங்களுக்கு அந்த பிரச்சனை முடியும். அதையும் முன்னோர்களுடைய அருள் ஆசீர்வாதத்தின் மூலமாக முடித்து கொடுக்கப்படும். அப்போ இந்த ஒரு நேர காலகட்டத்தில் கன்னிராசிக்காரங்க முன்னோர்களுடைய வழிபாடு, அவர்களுக்கு செய்ய வேண்டிய திதி, சிரார்த்தம், தர்ப்பணம் போன்ற விஷயங்களை தவறாமல் பண்ணுங்க. அமாவாசை வழிபாடுகள் தவறாமல் பண்ணிக்கோங்க. மேலும் இதுவரை முன்னோருடைய தலங்களுக்கு அல்லது குலதெய்வத்துக்கு போகாதவர்கள் நிச்சயம் இந்த 2025 சென்று விட்டு வந்தால், முன்னோர்களுடைய சமாதியாக இருக்கட்டும் இல்லை குலதெய்வ கோயிலாக இருக்கட்டும், போயிட்டு வந்தால் நிச்சயம் மிகப்பெரிய அளவு விரய செலவிலிருந்து ஆபத்திலிருந்து நீங்கள் தப்பிப்பீர்கள். அது உறுதி. உங்களுடைய தலை போகிற அளவுக்கு பிரச்சனை இருந்தாலும் உங்களை காப்பாற்றி கொடுக்க போவது உங்களுடைய முன்னோர்களும் குலதெய்வங்களும். தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக போயிட்டு வாங்க. மேலும் வெளிநாடு யோகங்கள் நிச்சயம் உண்டு. வெளிநாடு சம்மந்தப்பட்ட, அது பூர்வீகத்தை விட்டு நான் விலகி இருக்கிறேங்க, எப்போங்க சொந்த பந்தத்தோடு நம்ம பார்க்குறது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சொந்த பந்தத்தோடு கூடி வாழக்கூடிய யோகமும் வெளிநாடு வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் சரியாகக்கூடிய காலகட்டம். சரிங்களா? ஸோ ஆக மொத்தம் நிச்சயம் பல வழக்குகள் பிரச்சனையும் முடிய போது முன்னோருடைய ஆசீர்வாதங்கள் கனவின் வாயிலாகவும் மற்றும் அவருடைய பூஜை மற்றும் அவர்களுக்கு வழிபாடு செய்கின்ற முறைகளாலும் உங்களுக்கு அது கிடைக்கும். ஸோ தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பதிவு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.